கோவை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரியில் இயற்பியல் துறையின் சார்பாக நவீன அறிவியல் துறை தொடர்பான மூன்று நாட்கள் பயிற்சி பட்டறை துவங்கியது. கோவை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரியில் இயற்பியல் துறையின் சார்பாக நவீன வளர்ந்து வரும் அறிவியல் துறை தொடர்பான பயிற்சி பட்டறை மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க நிகழ்ச்சி கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரியின் செயலர் யசோதா தேவி வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக பேராசிரியர் மணி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், நவீன தொழில்நுட்பத்தில் அறிவியல் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்த அவர், நவீன அறிவியலை பாடப்புத்தகம் மட்டுமின்றி கற்றல் திறனோடு மாணவ மாணவிகள் தெரிந்து கொள்வதன் அவசியம் குறித்து பேசினார். நிகழ்ச்சியில் இறுதியாக கல்லூரியின் முதல்வர் முனைவர் மீனா நன்றி உரையாற்றினார். மூன்று நாட்கள் பல்வேறு அமர்வுகளாக நடைபெற உள்ள இதில் பெங்களூர் பல்கலைக்கழக அறிவியல் துறை பேராசிரியர் உஷாதேவி, சென்னையை சேர்ந்த பேராசிரியர்கள் ஸ்ரீதர், மூர்த்தி ஆகியோர் கருத்துரையை வழங்க உள்ளனர். இந்த பயிற்சி பட்டறையில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மூணு நாளைக்கு நம்ம படிக்க போகிறோம் எல்லாருமா சேர்ந்து, எல்லாம் நன்னா நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறீங்களா? இந்த நாங்கள் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் எல்லாம் அவங்களுக்கு இதான் முத தடவை கேட்பான்னு நம்புகிறேன். அதனால அவங்களுக்கு அது புது விஷயமா இருக்கும். அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி அவளுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறது.
Uh, so we are thankful to the college for inviting us. Uh, in these three days, we are going to cover uh, recent developments in uh, quantum mechanics, but we are also going to cover the basics and the recent development in such a way that we use the modern language and uh, also talk about some of the modern techniques that are going to be used. And it's going to be very useful to the students uh, to go beyond their textbooks and learn something new. Thank you.
Thank you. Uh, we are going to talk about some aspects which uh, students would not have learnt in their usual curriculum. So what we are trying to have is a bridge between what they are learning and what is modern technology and modern science basically. So we hope that it is very useful for students and they will pick up from here and go ahead further.
In the, this workshop, we are going to discuss about the modern developments in quantum mechanics, and I thank the Science Academies for sponsoring this lecture workshop series to our college. And uh, this is the nearly seventieth program uh, sponsored by the Science Academies, which is uh, uh, conducted in our college. And I am thankful to the Academy and all the professors, eminent scholars for the support given. And nearly hundred and fifty participants from many colleges, many institutions, they have come over here to listen to the eminent, uh, speakers, and I think it, they will be highly benefited. Thank you.